Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 16 தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து மொத்தம் 9 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செல் நீட்சியடைதல், நுனி ஆதிக்கம் ஆகியவற்றை உருவாக்குவதும் உதிர்தலை தடை செய்வதும் டேஸ் ஹார்மோன் ஆகும். ஆக்சின் ஹார்மோன் ஆகும். செல் நீட்சியடைதல், நுனி ஆதிக்கம் ஆகியவற்றை உருவாக்குவதும் உதிர்தலை தடை செய்வதும் டேஸ் ஹார்மோன் ஆகும். ஆக்சின் ஹார்மோன் ஆகும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், தாவர உறுப்புகளின் உதிர்தல் மற்றும் கனி பழுப்பதை துரிதப்படுத்தும் வாயு நிலை ஹார்மோன் டேஸ் ஆகும். எத்திலீன். தாவர உறுப்புகளின் உதிர்தல் மற்றும் கனி வந்து பழம் வந்து பழுக்கிறத வந்து துரிதப்படுத்தக்கூடிய வாயு நிலை ஹார்மோன் எது? எத்திலீன் ஆகும். ஓகே, தாவர உறுப்புகளின் உதிர்தல் மற்றும் கனி பழுப்பதை துரிதப்படுத்தும் வாயு நிலை ஹார்மோன் எத்திலீன் ஆகும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், இலைத்துளையை மூடச் செய்யும் ஹார்மோன் அப்சிசிக் அமிலம். இலைத்துளையை மூடச் செய்யும் ஹார்மோன் அப்சிசிக் அமிலம். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஜிப்ரலின்கள் டேஸ் தாவரங்களில் தண்டு நீட்சியடைவதை தூண்டுகின்றன. ஜிப்ரலின்கள் நெருங்கிய இலை அடுக்கம் கொண்ட தாவரங்களில் தண்டு நீட்சியடைவதை தூண்டுகின்றன. ஜிப்ரலின்கள் நெருங்கிய இலை அடுக்கம் கொண்ட தாவரங்களில் தண்டு நீட்சியடைவதை தூண்டுகின்றன. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், நுனி ஆதிக்கத்தின் மீது எதிர்மறை விளைவு கொண்ட ஹார்மோன் டேஸ் ஆகும். சைட்டோகைனின். நுனி ஆதிக்கத்தின் மீது எதிர்மறை விளைவு கொண்ட ஹார்மோன் டேஸ் ஆகும். சைட்டோகைனின் ஆகும். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், உடலில் கால்சியத்தின் வளர்ச்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்துவது டேஷ். பாராதார்மோன். உடலில் கால்சியத்தின் வளர்ச்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்துவது dash. Parathormone. Next seventh question, Langerhans திட்டுகளில் உள்ள பீட்டா செல்கள் டேஸை சுரக்கிறது. இன்சுலினை சுரக்கிறது. லாங்கர்ஹான் திட்டுகளில் உள்ள பீட்டா செல்கள் இன்சுலினை சுரக்கிறது. நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், தைராய்டு சுரப்பியின் வளர்ச்சி மற்றும் பணிகளை டேஸ் கட்டுப்படுத்துகிறது. தைராய்டை தூண்டும் ஹார்மோன் TSH கட்டுப்படுத்துகிறது. தைராய்டு சுரப்பியின் வளர்ச்சி மற்றும் பணிகளை எது வந்து கட்டுப்படுத்துகிறது? தைராய்டை தூண்டும் ஹார்மோன் TSH கட்டுப்படுத்துகிறது. நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், குழந்தைகளில் தைராய்டு ஹார்மோன்களின் குறைவான சுரப்பின் காரணமாக டேஸ் உண்டாகிறது.
கிரிட்டினிசம் உண்டாகிறது. குழந்தைகளில் தைராய்டு ஹார்மோன்களின் குறைவான சுரப்பின் காரணமாக டேஸ் உண்டாகிறது, கிரிட்டினிசம் உண்டாகிறது. இதோட யூனிட் 16 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள 9 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 16 உள்ள பொறுத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.